அன்புறவுகளுக்கு வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலினுடைய வாக்குப்பதிவு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடக்குது. ஒவ்வொரு தொகுதியாக களம் யாருக்கு சாதகமாக இருக்குது அப்படின்றத பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்று இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிற தொகுதி வந்து விழுப்புரம் தனி தொகுதி. தமிழ்நாட்டினுடைய பதிமூன்றாவது தொகுதி வந்து விழுப்புரம். முதல்ல வந்து திண்டிவனம் தொகுதியாக இருந்தது ரெண்டாயிரத்தி எட்டு வரை. அதன் பிறகு தொகுதி மறுவரையறையின் பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து விழுப்புரம் தொகுதியாக மாறப்பட்டது. திண்டிவனம் தொகுதியாக இருந்தப்ப எஸ் எஸ் ராமசாமி படையாட்சி அவர்கள் அதிகமாக அங்கு வெற்றி பெற்று இருக்கிறார். ஸோ ஒட்டுமொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா திண்டிவனமாக இருந்தப்ப காங்கிரஸ் ஏழு முறை வெற்றி பெற்றிருக்காங்க. அதுக்கப்புறமாக மதிமுக இரண்டு முறையும், திமுக இரண்டு முறையும், பாமக ஒரு முறையும் வெற்றி பெற்று இருக்கிறாங்க. விழுப்புரத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. நெல், கரும்பு போன்றவை அங்கே அதிகமாக உற்பத்தி பண்ணுறாங்க. விழுப்புரத்தினுடைய வாக்காளர்களை பற்றி பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சு லட்சத்தி மூவாயிரத்தி நூற்றி பதினஞ்சு வாக்காளர்கள் வந்து விழுப்புரத்தில் இருக்கிறாங்க. விழுப்புரம் தொகுதிக்கு உட்பட்டு வரக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம், வானூர் தனி தொகுதி, திண்டிவனம், திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை, விக்கிரவாண்டி. விக்கிரவாண்டியினுடைய திமுக எம்எல்ஏ சமீபத்தில் தான் மறைவு எழுதினார். ஸோ இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் இரண்டில் அதிமுக வெற்றி பெற்றிருக்காங்க. வானூர், அதுக்கப்புறமாக திண்டிவனம், திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை, விக்கிரவாண்டி, விழுப்புரம் இந்த நான்கு தொகுதிகளில் திமுக வந்து வெற்றி பெற்று இருக்கிறாங்க. இப்போ விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவிக்குமார் அவர்கள் சிட்டிங் எம்பி, அவர் தான் வந்து மீண்டும் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் போட்டியிடுகிறார். விசிகாவினுடைய பொதுச் செயலாளர். திமுக கூட்டணியில் அவர் தான் போட்டியிடுகிறார். பானை சின்னத்தில் போட்டியிடுறார். கடந்த முறை அவர் வந்து உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டார். இந்த முறை பானை சின்னத்தில் போட்டியிடுகிறார். பாமகவின் சார்பில் முரளிசங்கர் அவர்கள் போட்டியிடுகிறார். அதிமுகவின் சார்பில் பாக்கியராஜ் அவர்கள் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இயக்குனர் சோழன் மு களஞ்சியம் அவர்கள் போட்டியிடுகிறார். இவங்க தான் களத்தில் இருக்கக்கூடிய நான்கு முக்கியமான வேட்பாளர்கள். இதில் ஸ்டார் கேண்டிடேட் அப்படின்றது களஞ்சியம் அவர்கள். களஞ்சியம் வந்து ஒரு இயக்குனராக அறியப்பட்டவர். பல படங்களில் நடிச்சிருக்கிறார். முந்திரிக்காடு அப்படின்ற படத்தை இயக்கியவர். தமிழர் நல பேரியக்கம் அப்படின்ற ஒரு இயக்கத்தை வச்சிருக்கிறார். நீண்ட ஆண்டு காலமாக நாம் தமிழர் கட்சியோடு பயணிக்கிறார். முதல் முறையாக அவருக்கு தேர்தலில் போட்டியிட நாம் தமிழர் கட்சி வாய்ப்பு வந்து கொடுக்க கொடுத்துருக்கு. விழுப்புரத்தில் முதல்ல பேச்சுமுத்து அவர்கள் தான் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். அதன் பிறகு அவர் மாற்றப்பட்டு சோழன் மு களஞ்சியம் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். முதல்ல திமுக கூட்டணியுடைய வேட்பாளர் ரவிக்குமார் அவர்கள், அவருக்கான வெற்றி வாய்ப்பு, அவருடைய பலம் பலவீனம் பற்றி பார்ப்போம். துரை ரவிக்குமார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறார். நீண்ட ஆண்டு காலமாக கட்சியில் இருக்கக்கூடியவர், எழுத்தாளர், அதுக்கப்புறமாக பேச்சாளர், அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய புத்தகங்கள்லாம் எழுதியிருக்கிறார். அவர் வி விசிகவினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். கடந்த முறை அவர் வந்து விழுப்புரத்தில் போட்டியிட்டார். அப்போ உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டார். இந்த முறை அவர் பானை சின்னத்தில் தான் போட்டியிடுகிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சின்னம் பானை சின்னம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பானையில் போட்டிட்டாங்க. இந்த முறையும் அவங்க வந்து பானை சின்னத்தில் தான் போட்டியிடுறாங்க. கடந்த முறை அவர் வந்து ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். உதயசூரியன் சின்னம் அப்படின்றதுனால அவர் எளிதால வெற்றியை கடந்தார். இந்த முறை அவர் பானை சின்னத்தில் போட்டியிட்டார். சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. இருந்தாலும் கூட ஒரு புதிய சின்னத்தில் போட்டியிடுவது அப்படின்றது அதை அவங்க வந்து பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்குது. அதிமுக கூட்டணியில் ஒருவேளை பாமகவும் எல்லாரும் போன மாதிரி நின்னா மாதிரி ஒன்றா இருந்து அங்கு ரெட்டையிலை போட்டிட்டு இருந்ததுன்னா ரவிக்குமாருக்கு ஒரு டஃப் ஃபைட்டாக அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ அந்த மாதிரியான சுச்சுவேஷன் இல்லை அப்படின்றதுனால அவருக்கு வந்து ஒரு அது வந்து அவருக்கு ஒரு கூடுதல் பலமாக இருக்குது. அதுக்கப்புறமாக பட்டியலின சமூகத்தினுடைய வாக்குகள், சிறுபான்மையினுடைய வாக்குகள் இதெல்லாம் அவருக்கு வந்து பலமாக இருக்குது. அதே போல் அங்கே பொறுப்பு அமைச்சர்களாக இருக்கக்கூடிய பொன்முடி, செஞ்சி மஸ்தான் இவங்க இவருக்காக ஒர்க் பண்ணுறதுனால இதெல்லாம் அவருக்கு வந்து ஒரு பலமாக பார்க்கப்படுது. அதே போல் அதிமுகவினுடைய வேட்பாளர் பாக்கியராஜ். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் விழுப்புரம் தொகுதி, விழுப்புரம் அப்படின்னாலே நம்ம வந்து சி வி சண்முகம் அவர்கள் தான் அங்கே வந்து ஹெட்டு. அவர் தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணுவார். ஒரு நல்ல ஆர்கனைசர் தான், ஒரு பவர்ஃபுல்லான லீடர். விழுப்புரத்தை பொறுத்த வரைக்கும் வன்னிய சமூகத்தை சேர்ந்தவர். ஸோ அவர் வன்னிய சமூகத்திலிருந்து வாக்குகளை பிரிப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஒரு நல்ல ஆர்கனைசர் தான் சி வி சண்முகத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ அவர் வந்து அதே போல் விழுப்புரம் ஆறு தொகுதிகளுக்கு உட்பட்டு ரெண்டு தொகுதிகளை அதிமுக வின் பண்ணுறதுனால ஸோ அவங்க வந்து அந்த ஹோப்பில் அவங்க வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ சி வி சண்முகம் இருப்பது அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம். அதுக்கப்புறமாக பாமக வேட்பாளர் முரளி சங்கர் அவர்கள். அவர் வந்து ஒரு ஃபுட்பால் பிளேயர். பாமகவினுடைய இளைஞர் அணியில் இருக்கிறார், மாநில செயலாளராக இருக்கிறார். ஏற்கனவே அரூர் அதுக்கப்புறமாக வந்தவாசி சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிட்டு இருக்கிறார். ரெண்டு முறையும் தோல்வியை தழுவினார். வழக்கமாக இங்கே வடிவேல் ராவணன் அவர்கள் தான் நிற்பார் விழுப்புரத்தை பொறுத்த வரைக்கும். இந்த வாட்டி ஒரு யங்ஸ்டருக்கு அவங்க வந்து மாற்றி வாய்ப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது அதில் பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. விழுப்புரத்தை பொறுத்த வரைக்கும் பாமகவுக்கு ஒரு கணிசமான வாக்கு வங்கி இருக்குது அப்படின்றத தான் நம்ம சொல்லணும். ரெண்டாயிரத்தி நான்கில் அவங்க வந்து வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் மறுக்க முடியாது. பட் புதுசாக ஒரு முகத்தை அங்கே வந்து இறக்கிறாங்க வடிவேல் ராவணன் இல்லாமல். ஸோ அதெல்லாம் பார்க்க வேண்டிய விஷயமா இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிமுக கூட்டணியில் இவங்க இடம்பெற்று இருந்து ஒருவேளை ரெட்டை இலை சின்னம் அங்கே போட்டிட்டு இருந்தால் ரவிக்குமாருக்கு ஒரு டஃப் ஃபைட்டை கொடுக்கலாம். இப்போ வெற்றி பெற்ற கூட்டணி அப்படியே இருக்கிறாங்க.
எ- எதிர்த்தரப்பு கூட்டணி, தோல்வி அடைந்த கூட்டணி ரெண்டாக பிரிஞ்சு இருக்கிறதுனால எதிர்ப்பு வாக்குகள்லாம் பிரியதால ரவிக்குமாருக்கு அது ஒரு அட்வான்டேஜாக இருக்குது. அதற்கு அடுத்தது வந்து நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியில் கடந்த முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பிரகலதா ராம் அவர்கள் போட்டிட்டாங்க, இருபத்தி நாலாயிரம் வாக்குகளை வாங்கினாங்க. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ஐம்பத்தி மூணாயிரம் வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டை தான் அங்கே வந்து நாம் தமிழர் கட்சி வந்து நிறுத்தியிருக்கு. இயக்குனர் மு களஞ்சியம் தமிழ்நாடு முழுவதும் அறியப்பட்ட ஒரு நபர் தான். நிறைய படங்களை இயக்கியிருக்கிறார், நிறைய படங்களில் நடித்தும் இருக்கிறார். கடைசியாக அவர் முந்திரிக்காடு அப்படின்ற படத்தை இயக்கியிருந்தார். சீமான் அவர்கள் கூட அதில் நடிச்சிருந்தாங்க. தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் கட்சி தொடங்கின காலத்திலிருந்து நாம் தமிழர் கட்சியோடு பயணித்து கொண்டிருக்கிறார். நாம் தமிழர் மேடைகளில் அதிகமாக அவரை பார்க்க முடியும். முதல்ல பேச்சுமுத்து அவர்கள் தான் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். அதன் பிறகு களஞ்சியம் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். ஸோ நாம் தமிழர் கட்சியிலே ஒரு ஸ்டார் கேண்டிடேட் அஞ்சாறு பேர் எடுத்தோன்னா அதில் களஞ்சியம் அவர்களும் வருவார். ஸோ ஒரு கணிசமான வாக்கு நாம் களஞ்சியம் அவர்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அங்கே ஆல்ரெடி ஒரு ஐம்பதாயிரம் வாக்குகள் தான் நாம் தமிழர் கட்சி வச்சுன்னு இருக்குது. ஸோ நிறைய பிரச்சாரம் அவர் வந்து தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கிறார். ஒரு ஒன்று ஒன்றரை லட்சத்துலேருந்து ஒரு ரெண்டு லட்சத்துக்குள்ளே அவர் வந்து அங்கே வா வாக்குகளை வாங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இதுதான் நான்கு பிரதான கேண்டிடேட்ஸ், அவங்கள பற்றி பார்த்துட்டோம். இப்போ வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நாம் தமிழர் கட்சி ஒரு கணிசமான வாக்கு வங்கியை இருக்கும். பத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் அவங்களுடைய வாக்கு வங்கி உயர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது மூன்றாவது இடத்தை அதிமுக ரெண்டாவது இடத்துக்கு வரும். மூன்றாவது இடத்துல பாமக வரலாம். நாம் தமிழர் கட்சி ஒரு கணிசமான வாக்கு வங்கியை வாங்கும். விழுப்புரத்தை பொறுத்த வரைக்கும் துரை ரவிக்குமாருக்கான வெற்றி அப்படின்றது உறுதி செய்யப்பட்டது அப்படின்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். ஸோ நீங்கள் விழுப்புரம் தொகுதியாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் உங்களுக்கான கோரிக்கைகள் என்ன, உங்களுக்கு யார் எம்பியாக வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் இன்னொரு தொகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.